Hari ஓம். இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒரு அழகான ஊர்ல விக்னேஷ்னு ஒருத்தர் ரொம்ப நல்ல மனசோட ஒரு சாப்பாட்டு கடை ஆரம்பிச்சாரு. அவரு தன்னோட உழைப்பையும் நேர்மையையும் மட்டும்தான் நம்பினாரு. சுத்தமான சமையல் பண்ணி எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தினமும் காலையில கடைய திறக்கறதுக்கு முன்னாடி பெருமாள மனசார வேண்டிக்கிட்டு தான் வேலைய ஆரம்பிப்பாரு. அதே தெருவுல சுதான்னு இன்னொருத்தரும் கடை போட்டிருந்தாரு. ஆனா சுதாவுக்கு சீக்கிரமா நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை. அதனால அவரு சாப்பாடு நல்லா இருக்கணும்னு கண்ட கண்ட கெமிக்கல் எல்லாம் கலந்து சமைச்சாரு. அந்த கெமிக்கல் போட்ட சாப்பாடு பாக்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா நல்ல வாசனையோட இருந்த மாதிரி தெரிஞ்சது. அதனால நிறைய பேரு சுதா கடைக்கு தான் போய் சாப்பிட்டாங்க. விக்னேஷோட கடையில கூட்டம் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. விக்னேஷுக்கு ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு. நான் இவ்வளவு நம்பிக்கையோட பெருமாளை வேண்டிக்கிட்டு நேர்மையா தொழில் பண்றேன், ஆனா என் கடைக்கு ஏன் ஒருத்தர் கூட வரல? தப்பு பண்ணி சாப்பாடு கொடுக்கற சுதா கடைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூட்டம் போகுதுன்னு பெருமாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணினாரு. சில நேரம் கண்ணீர் கூட வந்துடும் அவருக்கு. ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சுதா கடையில திடீர்னு சோதனை பண்ணாங்க. அப்போதான் தெரிஞ்சுது சுதா தன்னோட சாப்பாட்டுல உடம்புக்கு ரொம்ப கெடுதல் பண்ற கெமிக்கல் எல்லாம் கலந்திருக்காருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது. உடனே அந்த அதிகாரிகள் சுதா கடைய மூடி சீல் வச்சுட்டாங்க. சுதாவையும் புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டாங்க. இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி ஊர் முழுக்க பரவிச்சு. சுதா பண்ண தப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஐயோ, இவ்வளவு நாளா நம்ம தப்பான சாப்பாட்டை சாப்பிட்டோமேன்னு எல்லாரும் பயந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் விக்னேஷோட நேர்மை புரிஞ்சது. விக்னேஷ் தான் நல்லவரு, பக்தியானவரு, சுத்தமான சாப்பாடு கொடுக்கறவருன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அவரோட கடைக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. விக்னேஷோட நம்பிக்கையும் பெருமாளோட அருளும் வீண் போகல. சரியான நேரத்துல அவருக்கு நீதி கிடைச்சது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஏமாத்துறவங்க கொஞ்ச நாள் நல்லா இருக்கலாம், ஆனா கடைசியில அவங்களுக்குன்னு எதுவுமே இருக்காது. எப்பவுமே நேர்மையா இருக்கிறவங்கள பெருமாள் ஒருபோதும் கைவிட மாட்டாரு. கஷ்டங்கள் வந்தாலும் உண்மையோட இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். தப்பு பண்றவங்க சில நேரம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா நேர்மையா இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் பெருமாள் கண்டிப்பா கைவிட மாட்டாரு. அதுக்கு உதாரணம் இந்த விக்னேஷோட கதை. இது ஒரு உண்மையான கதை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில பார்க்கலாம்.